ரெடி பண்ணீங்களா? வாட்டர் பாட்டில் கேட்டீங்களா? வாங்க, இங்கே வந்துட்டீங்களா? சரி சரி. வாங்க, இந்த சிலை நீங்க வச்சீங்கல்ல, அப்ப மழை எப்படி ஊத்துச்சு? போடுங்க தம்பி, கொடுங்க, போடுங்க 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 போடுங்க. நல்ல சிலை. 10 மணிக்கு இவ்வளோ பெரிய வெயில் அடிக்குது, கால் வைக்க முடியல.
இவர் உங்க எந்த உங்களுக்கு பார்த்து இவங்க நாமக்கல்காரங்களா? பேர் என்ன? எப்ப முடியுது இது? அந்த ஸ்கெட்ச் இருக்கா?
ஸ்டேஷன் கொஞ்சம்
ஸ்கெட்ச் பார்த்துக்கோ.
குவார்டர்ஸ் வந்து சும்மா நேரில் பாருங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஆகிங்க.
ஆமாங்க.
இதை நம்ம இங்கே நிற்கிறோமா?
இல்லைங்க சார், இங்கே நிற்கிறேங்க.
இங்கே நிற்கிறோம்.
கிரவுண்ட் நிற்கிறேங்க. இது பப்ளிக் என்ட்ரன்ஸுங்க.
பப்ளிக் ஜட்ஜு, இப்போ இந்த ஜட்ஜஸ்ஸு.
இது வந்து ஜட்ஜ் என்ட்ரன்ஸு. ஆமாங்க சார். அது குவார்டர்ஸ் வந்து அந்த பக்கம் இன்னொரு ஃபார்ம் பண்ணுங்க சார். அது பக்கத்தில் வேலை முடிஞ்சுச்சு சார். இனிமேல் தான் சார், இன்னும் வேலை முடிஞ்சுச்சு சார். இனிமேல் தான் சார்.
கிரவுண்ட் ஃப்ளோர் தெரியுங்க. மொத்தம் எத்தனை ஃப்ளோர்? ரெண்டு ஃப்ளோரா?
இல்லை sir, ground floor, first floor.
First floor ரெண்டு. டோட்டல் ஏரியா எவ்வளோ? பில்டர்
Builder area sir 1711 square.
Estimate 22 கோடியா?
இல்லைங்க சார், குவார்டர்ஸ் வந்து 2.25 கோடிங்க சார். இது வந்து 13 கோடி.
இது ஜட்ஜஸ் எப்படி மழை காலத்துல நல்லா இருக்கும். தண்ணி உள்ள வருங்களா? அதெல்லாம் அடிக்காதீங்க. இந்த நிகழ்ச்சியை எழுச்சியோடு நடத்தி கொடுத்திருக்கிறீர்கள். ஆகவே இது ஒரு அரசு சார்ந்த விழா என்கிற காரணத்தினாலே நான் அரசியல் பேச விரும்பவில்லை. அரசு அலுவலர்கள் எல்லாம் இதில் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட இப்ப கூட பாருங்க, நான் 10 நிமிஷம் பேசுறதுக்குள்ள 5 தடவை கரண்டு போயிடுச்சு. ஆனா நான் விடுற மாதிரி இல்லை. எதுக்கு சொல்றேன்னா, இந்த அரசு வந்து நினைத்தால் சரியாக செய்ய முடியும். அம்மாவுடைய அரசிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் செய்து கொடுத்தார். வருகிற போது கூட நம்முடைய தமிழரசு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றிவேலு சொன்னார்கள், இந்தியாவிலே இன்றைக்கு நீர் மேலாண்மையிலே அனைத்து கண்மாய்களையும் அனைத்து குளம் குட்டைகளையும் தூர்வாரிய பெருமை, நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்த பெருமை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு உண்டு. ஏனென்றால் நீரின்றி அமையாத உலகு. இன்னைக்கு 105.8 டிகிரி ஃபாரன்ஹீட். நம்ம நிழல்ல தான் நிக்கிறோம், ஆனா வேர்த்து விறுவிறுத்து போகுது. ஏன்னா பருவ காற்றுடைய திசை மாற்றத்தின் காரணமாக 10 ஆண்டுகள் இல்லாத வெயில்.
இருந்த போதும் உதயகுமார் மட்டுமன்ற வர்றா என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம்னு நீங்க வந்திருக்கீங்க. எங்கள் சகோதரர்கள் உங்களை அழைத்து வந்திருக்கின்றார்கள். இவ்வளவு வெயில் தாக்கத்திலும், இப்ப வெயில் தாக்கம் வந்தா என்ன ஆகும்? மின்சார தேவை அதிகமாகும், தண்ணீர் தேவை அதிகமாகும். நான் 1 லிட்டர் ஒரு நாளைக்கு குடிக்கிறோம்னா வெயில் அடிச்சுதான் 2 லிட்டர் குடிப்போம், தாகம் அதிகமாகும். இப்ப நாங்க மிச்சம் லட்டு கொடுத்தோம், இப்ப சாப்பிட்டோம்னா என்ன தெரியும் நமக்கு? ஒரு தண்ணி தாகம் எடுக்கும். அப்ப தண்ணி தேவைகள் அதிகரிக்கிற போது அதற்குரிய சப்ளை தேவை அதிகரிக்கிற போது அதற்கு தேவையான அளவு சோர்சஸ் நம்ம உருவாக்க வேண்டும். இதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசிலே திட்டமிடுவோம். ஒவ்வொரு ஊராட்சியாக, ஒவ்வொரு ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சியாக நான் அமைச்சராக இருந்த போது நான் ஆய்வு செய்திருக்கிறேன். இது போன்ற காலங்களிலே ஆய்வு செய்து குடிநீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு நன்றாக தெரியும். நான் தற்பெருமை பேசுவதற்காக வரவில்லை. உங்களுக்கு வேலை செய்வதற்கு, உங்களுக்கு உழைப்பதற்கு, உங்களுக்கு பணி செய்வதற்கு, உங்களுக்கு சேவை செய்வதற்கு தான் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். குடிநீர் பற்றாக்குறை என்றால் அதை சரி செய்ய வேண்டும். சாலை மேம்பாடு என்றால் அதை உடனடியாக செய்து தர வேண்டும். இங்கே தேவையான தெருவிளக்குகள் வசதிகள் வேண்டும் என்றால் செய்து தர வேண்டும். உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் ஆய்வு கூட்டத்திலே ஒவ்வொரு கிராம ஊராட்சியாக தெருவிளக்கு இருக்கிறதா, சாக்கடை வசதி இருக்கிறதா, குடிநீர் வசதி இருக்கிறதா, சாலை மேம்பாட்டு வசதி இருக்கிறதா, சுகாதார வசதி இருக்கிறதா, குப்பைகளை உரிய காலத்திலே அள்ளுகிறார்களா, அங்கே மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்று ஆய்வு செய்த ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த முதலமைச்சரும் கிராம ஊராட்சி வாரியாக ஆய்வு செய்யவில்லை. இது போன்ற கோடை காலத்திலே வெயில் கொளுத்துகிற போது அதை தடுக்கின்ற விதமாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் அரசின் மூலமாக நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அதை எடுத்து செய்தார். இப்ப வெயிலும் கொளுத்துது, அரசியல் வெயிலும் கொளுத்துது. இப்ப விலைவாசியை குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? தண்ணீர் பற்றாக்குறை போக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இதெல்லாம் அவங்க மறந்துட்டு உதயநிதியை துணை முதலமைச்சராக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு மட்டும்தான் பேசுது. அரசுக்கு இன்னைக்கு என்ன கவலை? தமிழ்நாட்டு அரசுக்கு எப்போது, எந்த தேதியிலே, எந்த முகூர்த்தத்திலே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் அரியணையிலே உட்கார வைக்க வேண்டும் என்ற கவலை மட்டும்தான் தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய கவலைகள் இருக்கிறது.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் நடமாட்டம், விலைவாசி உயர்ந்துருச்சு, அரிசி விலை, பருப்பு விலை, தக்காளி விலை, வெங்காய விலை, வெண்டைக்காய் விலை, எல்லா விலையும் உயர்ந்து போச்சு. அதை குறைக்கிறதுக்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்து இந்த பேருந்து நிழற்குடை அமைப்பதற்கு பூமி பூஜை போட்டிருக்கிறோம். இது குறைந்த அளவிலான நிதி தான். எங்களுக்கு தெரியும் இந்த பகுதியில் அதிகமான தேவைகள் இருக்கிறது. ஆகவே வருகிற காலங்களிலே நிச்சயமாக உறுதியாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே நிதி ஒதுக்கீடு செய்து திட்டங்களை செயல்படுத்துவோம் என்பதை உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி நான் உறுதி அளித்து நன்றி கூறி இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் நமக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்பதை சொக்கலிங்கத்தின் மூலமாக நான் வழிமொழிந்து முன்மொழிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.